ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் கடுகு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூனு, வரமிளகாய் ஒரு 8 எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு சின்னதாக ஒரு பீட்ரூட்டு, கருவேப்பிலை, துருவி வச்சுருக்க தேங்காய். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானல் அடுப்பில் வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதும் இப்போ என்ன பண்ணுறோம்னா கடுகு போடும். கடுகு வெடித்து வந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து பொன்னிறமாக வரணும். கடலைப்பருப்பு வந்து பொன்னிறமாக வரணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா பொன்னிறமாக வந்துருச்சு, கடுகு வெடிச்சிருச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயம் போட போகிறோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போடணும். நல்லா வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதக்கி நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வதங்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை போட்டு இதை ஒரு 2 செகண்ட் வதக்கினா போதும். ஒரு 2 செகண்ட் வதக்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வரமிளகா ஒரு 8 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்தளவுக்கு வதங்கி வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து என்ன போடுறோன்னா தக்காளி போடணும். தக்காளி ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு 4 செகண்ட் வதங்கினா போதும். வதங்கிட்டு இருக்கையில இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு, சரிங்களா? தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா உப்பு போட்டு லைட்டாக வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிடும். உப்பு போட்டு லைட்டாக வதக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் எடுத்து நல்லா போட்டு வதக்கி விட்டுருலாம். இந்தளவு வதங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சுட சுட தோசைக்கு பீட்ரூட் சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.